வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாங்கள் மாபெரும் விளையாட்டு போட்டி ஒன்றுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அது தமிழாக்கள் வைக்கிறார்கள். அந்த விளையாட்டு போட்டியை நான் முதல் முதலாக பார்க்கறதுக்காக இன்றைக்கு வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய யூடியூப்பில் எடுத்து போடுவோம்னு சொல்லி வந்தேன். நான் என்னுடைய யூடியூப் லிங்க் இதில் கொடுக்குறேன், அதில் நீங்கள் போய் பார்க்கலாம். நான் எப்படி தமிழர்கள விளையாட்டு போட்டி இருக்குன்றதை பார்க்கறதுக்காகவே நான் வந்தேன். நான் என்னடா கன நாளாக நான் பார்க்க வரையில, இன்றைக்கு தான் முதல் முதல் வந்திருக்கிறேன். வரும்போது எங்களுடைய கார் எல்லாத்தையும் பின்பக்கம் முன்பக்கம் சீட் கண்ணாடி எல்லாம் திறந்து எல்லாம் காட்டி செக்யூரிட்டி செக் இருந்தது. நல்ல மிகவும் பாதுகாப்பாகத்தான் அந்த விளையாட்டு போட்டி நடைபெறுது.
நிறைய விளையாட்டு போட்டி போலாங்கிறாங்க.
உள்ளுக்கு போய் என்னென்ன விளையாட்டுகள் இருக்கின்றது எல்லாத்தையும் உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க உள்ளுக்கு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் எல்லாம் இந்த விளையாட்டு திடல்ல விதைக்கப்பட்டிருக்குது.
தச்சு விட்டடா கார்கள் எல்லாம்,
பாருங்க, எவ்வளவு காரண்டு. நிறைய தமிழர்கள் இருக்கிறார்கள் இந்த இடத்துல. நாங்களும் வந்திருக்கிறோம். பார்த்துட்டு உங்களுக்கு எல்லா வீடியோவையும் எடுத்து போகிறோம்.
அம்மா அங்கேயும் இருக்குது.
குட்டீஸ் எல்லாம் நிறைய பேர் நிற்கணும். விளையாட்டு முக்கியம், வாழ்க்கையில் விளையாட்டு போட்டி கட்டாயம் முக்கியம்.
பரவாயில்ல, விளையாட்டு போட்டி எல்லாம் காணையில.
வாங்க பார்க்கலாம்.